குழந்தைகள்லாம் தூக்கிட்டு வருவாங்க. அந்த குழந்தைகளை அவங்க இப்படி பெல்ட் போட்டு அவங்க நடக்க முடியாமல் சிரமப்பட்டு வருவாங்க. லேடிஸ் எல்லாம் வந்தாங்கன்னா அந்த குழந்தையெல்லாம் நாங்களே தூக்கிட்டு அவங்களை கொண்டாந்து எல்லாம் சுற்றி காமிச்சு கொண்டு வந்து சேர்த்திடுவாங்க. நேருக்கு நேராக போய் மோதிட்டோம் யானைகிட்ட. மாற்று பாதையில் கொண்டு வந்து அவங்கள இடத்துக்கு சேர்த்திட்டோங்க.
பழங்குடியின பெண்கள் என்றாலே இப்படித்தான் இருப்பார்கள் என்ற பெரும்பாலானோரின் கற்பனையை உடைத்திருக்கும் இந்த பெண்கள் வேறு யாருமல்ல. ஆண்டாண்டு காலமாக வறுமையாலும் சாதிய ஏற்றத்தாழ்வுகளாலும் வீட்டிற்குள் முடங்கியிருந்த அவர்கள் இன்று நவநாகரிக யுவதிகளுக்கு கானகத்தை கன நேரத்தில் விவரிக்கும் வழிகாட்டிகளாக மாறியுள்ளார்கள் என்றால் அது மிகையில்லை. நவீன யுவதிகளுக்கு பழங்குடியின பெண்கள் அளிக்கும் பயண அனுபவமும் பாதுகாப்பும் அலாதியானது. அந்த வழிகாட்டிகளின் வழியில் நாமும் சில நிமிடங்கள் பயணிப்போம். யூனிஃபார்ம் பேண்ட் ஷர்ட், தலையில் கேப், காலில் உயர்தர ஷூ, கையில் வாக்கி டாக்கி என அசத்தும் இவர்களை பார்க்கும் அனைவருமே ஒரு நொடி ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. காரணம், கல்லாறு கிராமத்தைச் சேர்ந்த இந்த பெண்கள்தான் பர்லியாறு பகுதியில் மலையேற்றத்துக்கு வருவோருக்கு வழிகாட்டிகள். இதனால்தான் தனியாக trekking செல்ல விரும்பும் பெண்கள் மற்றும் கை குழந்தைகளுடன் வருபவர்கள் என நிறைய பேர் இந்த பகுதியை அதிகம் தேர்ந்தெடுக்கின்றனர். சமீப காலமாக தமிழகத்தில் சுற்றுலா பயணிகளிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனச்சரகத்தில் உள்ள பர்லியாறு trekking. குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் இந்த மலையேற்றத்தில் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். முதன்முறையாக பழங்குடியின பெண்கள் இங்கு வழிகாட்டிகளாக செயல்படுவதே அதற்கு முக்கிய காரணம். பழங்குடியினத்தைச் சேர்ந்த தங்களை மலையேற்ற வழிகாட்டிகளாக செயல்பட எப்படி அரசு தேர்ந்தெடுத்தது என்பது குறித்தும், இந்த வேலை தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு எப்படி உதவியாக இருக்கிறது என்பது குறித்தும் பகிர்கிறார் தலைமை வழிகாட்டியான பிரேமா.
அவங்க இந்த குழந்தைகள்லாம் தூக்கிட்டு வருவாங்க. அந்த குழந்தைகளை அவங்க இப்படி பெல்ட் போட்டு அவங்க நடக்க முடியாமல் சிரமப்பட்டு வருவாங்க. லேடிஸ் எல்லாம் வந்தாங்கன்னா அந்த குழந்தையெல்லாம் நாங்களே தூக்கிட்டு அவங்களை கொண்டாந்து எல்லாம் சுற்றி காமிச்சு கொண்டு வந்து சேர்த்திடுவாங்க. ஒரே நாள் முன்னாடி யானை நின்றுச்சு, பின்னாடி 17 பேர் கூட்டிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட்ல வந்துட்டு இருக்கேன். நேருக்கு நேராக போய் மோதிட்டோம் யானைகிட்ட. அப்புறம் மறுக்க அவங்கள திருப்பி கூட்டிட்டு வந்து மாற்று பாதையில கொண்டு வந்து அவங்கள இடத்துக்கு சேர்த்திட்டோங்க. நாங்கள் trekking முடிகிற இடத்துக்கே கொண்டாந்து சேர்த்திட்டோம்.
முன்னே செல்லும் ஆண் வழிகாட்டிகளை வாக்கி டாக்கி மூலம் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறியும் புதுமையான அனுபவம் குறித்து பகிர்கிறார் பெண் வழிகாட்டி நீலவேணி.
நான் வந்து trekking பர்லியாரில் trekking கைடாக இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாக்கி டாக்கி சொல்கிறேன். நான் இது வந்து போலீஸ் கையில் தான் நிறைய இருக்கும். ஆனால் இப்போ வந்து எங்கள் கையில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பர்லியாறு பகுதியில் trekking செல்ல விரும்புவோர் தமிழக வனத்துறையின் www.trektamilnadu.com என்ற இணையதளத்தில் தங்களது பெயர் மற்றும் விவரங்களை முன்பதிவு செய்ய வேண்டும். அப்படி முன்பதிவு செய்து வருவோரிடம் விண்ணப்ப பதிவு கொடுக்கப்பட்டு அதில் அவர்களின் விவரம், தொடர்பு எண் மற்றும் மலையேற்றத்திற்கான விதிமுறைகளை கூறி கையெழுத்து வாங்கிக் கொள்கின்றனர். பின்னர் அங்கிருந்து வனத்துறை வாகனம் மூலம் அனைவரும் பர்லியாறு அழைத்துச் செல்லப்பட்டு குறிப்பிட்ட இடத்தில் இறக்கிவிடப்படுகின்றனர். மேலும் மலையேற்றத்தின் போது செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது என பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும். சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த மலையேற்றத்தில் என்னென்ன சவால்கள் இருக்கின்றன, பெண்கள் எப்படி வழிகாட்டுகின்றனர் என்பது குறித்து பகிர்கிறார் கோவையிலிருந்து மலையேற்றத்துக்கு வந்த ஷாலினி.
ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா வந்து நமக்கு வந்து இங்க வந்து ஃபீமேல் சப்போர்ட்டர்ஸும் வந்திருக்காங்க. ஸோ அது வந்து இன்னும் ஒரு பெரிய அட்வான்டேஜா இருந்தது.
trekking செல்லும்போது வழியில் காணப்படுகிற யானை மற்றும் கரடிகளின் எச்சம், வித்தியாசமான விலங்குகள் போன்றவற்றை காண்பித்து அவற்றின் நடமாட்டம் குறித்தும் அந்த விலங்குகளின் குணாதிசயங்கள் குறித்தும் விளக்குகின்றனர். மேலும் அங்குள்ள பாறைகள், ஓடைகள் மற்றும் காட்டுக்குள் இருக்கும் மூலிகைகள் குறித்தும் விளக்கியபடியே கூட்டிச் செல்கின்றனர். இந்த அனுபவம் குறித்து சென்னையிலிருந்து trekking வந்திருந்த சுஜி நம்முடன் பகிர்கிறார்.
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நிறைய விஷயம் சொன்னாங்க. எந்தெந்த செடிங்கள் இருக்குது, என்னென்ன கீரை, யானை என்ன சாப்பிடும், கரடி என்ன சாப்பிடும், அது எல்லாமே காமிச்சாங்க. அதோட எச்சங்கள்லாம் காமிச்சாங்க. கரடி போகிற பாதை, யானை போகிற பாதை, இதெல்லாமே காமிச்சாங்க. மான்லாம் பார்த்தோம்.
காட்டை பற்றி தங்களுக்கு முழுமையாக தெரியும் என்பதால் 200 அடி தூரம் முன்பு சென்று வன விலங்குகளின் நடமாட்டம் குறித்து பெண் வழிகாட்டிகளுக்கு வாக்கிடாக்கி மூலம் தெரிவித்தால் அதனை பின்பற்றி பயணிகளை பெண்கள் அழைத்து வருவார்கள் என்கிறார் ஆண் வழிகாட்டியான பாபு.
நாங்கள் மொத்தம் 6 பேர். அந்த 6 பேரில் 2 ஜென்ட்ஸ் இருக்கோம், 4 லேடிஸ் இருக்காங்க. லேடிஸுக்கு மேக்ஸிமம் அதிகமாக லேடிஸு வர்றதுனால லேடிஸ் கைடும் இருக்காங்க. அதனால் அவங்க 4 பேர் அங்கே நிற்க வச்சுட்டு முன்னாடி அனிமல்ஸ் ஏதாவது நடமாட்டம் இருக்காங்கிறதுனால ஒருத்தர் வந்து முன்னாடி போயிடுவாங்க. கைட்ஸில் 2 பேரும் போவோம். ஒருத்தர் வந்து இங்கே இருப்பார், ஒருத்தர் 100 மீட்டருக்கு முன்னாடியே போயிடுவார், அனிமல்ஸ் என்ன எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக. அப்புறம் அந்த இதில் வந்து இவங்களுக்கு கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்காக எங்களுக்கு வந்து வாக்கி டாக்கி கொடுத்துருக்காங்க.
Tamil Nadu அரசின் இந்த புதிய முயற்சியானது trekking செல்வோருக்கு மட்டுமல்லாமல் மலைப்பகுதிகளில் வாழ்கின்ற பழங்குடியின மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் உறுதுணையாக இருக்கிறது. அரசு இதுபோன்ற புதிய முயற்சிகளை எடுப்பதன் மூலம் நகரங்கள், கிராமங்கள் மட்டுமல்லாமல் மலைப்பகுதி மக்களின் வாழ்க்கை தரமும் மேம்படும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
நாட்டுக்கு எங்களுக்கு சேர்த்துனதுனால ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. எப்பவுமே எங்கள் குழந்தைகள்லாம் படிக்க வைக்கிறதுக்கே ரொம்ப யூஸாக இருக்குங்க. ட்ரெக் தமிழ்நாடு ரொம்ப நன்றி.